Hi friends, எல்லாத்துக்கும் குட் ஈவினிங்.
Hi friends, good evening.
மதியானம் தூங்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சாயந்தரம் ஆனதுக்கப்புறம் நான் என்ன நினச்சிட்டு அடுத்த நாள் நினச்சிட்டு காயத்ரிகிட்ட வெடிஞ்சிருச்சா காயத்ரி, மணி ஆறரையாச்சும் வெடிஞ்சிச்சா இல்லையான்னு பாருங்கிறேன். ஏங்க இப்போ இந்த இப்போதாங்க சாயந்தரம் ஆயிருக்குது அப்படிங்கிறா.
சாயந்தரம் ஆறரை மணிங்க மாமா அப்படின்னு. சாயந்தரமா? ஐயோ நான் நைட்டு நினைச்சு தூங்கிட்டே இருக்கிறேனே அப்படின்னு.
ஆ நைட்டு நினச்சி தூங்கிட்டே இருந்துட்டேங்க. அப்புறம் நான் வெடிக்கிட்டு சரி வாக்கிங் போகலாம் போயிட்டு வந்துட்டு இந்த ஃபஸ்ட் நாள் வாக்கிங் ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ம்
வாக்கிங் போகலாம் போயிட்டு வந்துட்டு தம்பிக்கு ட்ரெஸ் எடுக்க போகணும், முடி வெட்டணும் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு வெடிஞ்சிருச்சான்னு கேட்குறேன் நான்.
ம் வா, முட்டை கீழே விழுந்துருச்சா?
பார்த்துக்குங்க இப்படி
சரி வா, அம்மாட்ட வா.
வர மாட்டேங்கிறேன். அதே மூஞ்சி பிடிச்சி தள்ளி வர்றது பாருங்க. ம் சரிம்மா, முட்டாய் கீழே விழுந்துருச்சா?
ம் முட்டாய் கீழே விழுந்துருச்சா? தாய்.
சரி இரு தாரேன் தாரேன். என்ன பார்த்தீங்கன்னா இந்த முட்டாய் டப்பா வாங்கினதுலேருந்து கொஞ்சம் இதாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஏதாவது ஒரு தம் அடிக்கும்னு தோணுனா கூட இதை எடுத்து வாயில் போட்டுக்கிறது, வேலை முடிஞ்சிச்சு.
ஆமா, அதெல்லாம் விடுறதுக்கு இந்த மாதிரி சின்னதா ஏதாவது
ஆமாம், அங்கே இந்த முட்டாய் தாங்க. ஒன்று எடுத்து கொடு. டிக்டாக்கா? டிக் டிக்கு
ஆமா, டிக் டாக்.
டிக்டாக். ஆ இதுதான் வந்து நான் மறுபடியும் போய் ஒரு ரெண்டு டப்பா வாங்கி வைக்குவோம். ம் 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 இப்போ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டு மாவு வாங்கிட்டு பால் வாங்கிட்டு வரலான்னு கிளம்பிட்டோம்.
இந்தாம்மா. ஆமாங்க, போவோம்.
வாங்க அப்படியே போக சின்னதாக ஒரு வீடியோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். காய்கறி நின்றுக்கிறா பாருங்க, மாவு போயிட்டு வாங்குறதுக்கு. எப்பவுமே நான் தான் இறங்கி போவேன். இந்த டைம் சரி கடை இந்த பக்கம் தான் இருக்குது, டக்குன்னு வாங்கிட்டு வந்துரு காயத்ரின்னு கொடுத்துட்டேன். வாங்கிட்டா மாவு. வாங்கிட்டியா?
ம்
எல்லா பக்கம் இந்த பச்சை கலர் பைட்டு தான்.
ஆமா, இது பொன்னி.
என்ன பேர் போட்டுருக்குது காட்டு?
நேத்து நேத்து நீங்க வாங்கிட்டு வந்தா ஆசீர்வாத்
பொன்னி. ஆ ஆ ஆனால் பொன்னி தான் பயங்கரமாக நல்லா இருக்குதுல்ல, நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது பச்சை கலர் பைட்டு.
நல்லா இருக்கு. ம் ஆமா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்கியாச்சு. இனி போய் செப்பல் வாங்கணும். மதியானமே வந்தால் பையனுக்குங்காட்டின்னு வாங்கலை.
ம்
எங்கே இந்த செப்பல் கடை இந்த பக்கம் இல்லையா இருக்குது? இது இது செப்பல் கடை தானே இது? இல்லை இல்லை இல்லை, எலக்ட்ரிக் கடை.
ம் ம் இந்த சைடு தான் ஏதோ ஒரு கடை இருந்துச்சுதா.
ஐயோ ம் நான் வந்தோடனே இந்த செருப்பு சூஸ் பண்ணிட்டேன். காயத்ரி வந்து இந்த செருப்பு நல்லா தான் இருக்குது, அழகாக இருக்குது காயத்ரி. இதே எடுத்துக்கோ.
நல்லா இருக்குங்களா?
ஆ
ஓகே, உங்க சாய்ஸ் தானே எல்லாமே.
பெஸ்ட்.
நல்லா இருக்குது.
ம்
இல்லை உனக்கு பிடிக்கலைன்னா மாற்றிக்கோ,
இல்லை, அது நல்லா இருக்கும். உங்களுக்கு கால் வலியும் இருக்காது, சாஃப்டாக இருக்கும்.
இல்ல, நான் எல்லாமே
அதனால
பிடிக்கலைன்னா மாற்றிக்கோ.
அவரோட செலெக்ஷன் தான். எப்பவுமே அவர் தான் செலக்ட் பண்ணுவார்.
உடனே கமெண்டில் வந்துடுவாங்க, பெண்களை சுதந்திரமாக வாழ விடவும் அப்படிம்பாங்க. நான்
பிள்ளைய பையனா?
சுதந்திரமா தான் வருவீங்க.
நல்லதுக்கு தான் சொன்னேன்.
பொண்ணா பையனா?
பையனுங்க நல்லா தான் இருக்கு உங்களுக்கு.
பையன் நல்லா இருக்குது இல்லையா? சரி, சூப்பராக இருக்குது. வருமா மண்ணில் போட்டால் கூட தெரியாதா இருக்கு.
இது என்ன வீடியோ தானா?
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இருட்டாக இருக்குது. வந்தோடனே செருப்பு எடுத்துட்டேன்னு இவர் பாராட்டுறாரு.
ஆமா, வா, அவர்
யாருமே லேடிஸ் இது சீக்கிரம் செருப்பு எடுத்ததுல இதுதான் முதல் டைம் அப்படிங்கிறாரு. ஏன்னா
ஆமா,
ஆமாங்க, சரிங்க.
சரி வரங்க. வந்து பார்த்தீங்கன்னா செவியூரில் இருக்குது இது.
இந்த கடை யாழினி
பாருங்க, யாழினி ஃபுட்வேர்.
யாழினி ஃபுட்வேர்.
ம் யாழினி ஃபுட்வேர் பாருங்க.
டிசைன் எல்லாமே நிறைய செருப்புலாம் இருக்கு.
இங்க பாருங்க, யாழினி ஃபுட்வேர். இங்கே எல்லா டிசைன், ஏன்னா டிசைன் நிறைய இருக்குதுல்ல.
ஆமாங்க, புடிச்சதுதான் எடுத்துட்டோம்.
ஆனால் பார்த்தோன்னே நம்ம பிடிச்சி போச்சு. ஆமாம், எடுத்தாச்சு. சரி நம்ம கிளம்பலாமா?
ம் கிளம்பலாம்.
ம்.